Hi friends, welcome to kamadhenuakshayam. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது காரசாரமான கத்திரிக்காய் வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. நான் இந்த கத்திரிக்காய் வறுவல் பண்ணுறதுக்கு 200 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை கழுவி கட் பண்ணிட்டு காமிக்கிறேன். நான் இது மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து ரொம்ப லேசாக இல்லாமல் கொஞ்சம் மொத்தமாக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். காய் வணக்கும் போது உடையாது, அதுக்காக தான் இந்த மாதிரி மொத்தமாக இருந்தால் நல்லாயிருக்கும். இதை கட் பண்ணிட்டு அப்போவே தண்ணிக்குள்ளே போட்டு வச்சிடணும், இல்லைன்னா கருப்பாயிடும், அது பார்க்க நல்லா இருக்காது. இனி நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். இதுக்கு கடாயில் 1.5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். இது சன்ஃப்ளவர் ஆயில் தான். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. 1/4 டீஸ்பூன் கடுகு உளுந்த பருப்பு சேர்த்துருக்கேன். இப்போ தாளிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரே ஒரு வரமிளகா எடுத்திருக்கேன், கொஞ்சம் கருவேப்பிலை. இதை நல்லா வணக்கி விட்டுறலாம். வெங்காயம் ஒரு 80% வணங்கட்டும். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். வெங்காயம் 80% வணங்கிருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துருக்கேன். இது முதல்ல சேர்த்துனோம்னா அடி பிடிச்சிரும். முதல்ல இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டோம்னா வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளே அதெல்லாம் கருகிரும். அப்போ டேஸ்ட்டு நல்லாவே இருக்காது. இப்போவே பார்த்தீங்கன்னா கடாயில் ஒட்ட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு, இஞ்சி பூண்டோட பச்சை வாசமும் போயிருச்சு. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இதுக்கு மீடியம் சைஸை விட சின்னதாக 2 தக்காளியும் எடுத்திருக்கேன். இது வந்து ஆப்பிள் தக்காளி. மீடியம் சைஸை விட கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுன்னா ஒரு தக்காளி போதும், சரியாக இருக்கும். இப்போ இது கூட கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி கூட உப்பும் மஞ்சத்தூள் சேர்க்கும் போது தக்காளி சீக்கிரமாக வணங்கிரும், அதுக்காக தான். இது கூட 1/4 டீஸ்பூனுக்கு மஞ்சத்தூள் சேர்த்திக்கிறேன். தக்காளி ஒரு 80% வணங்கட்டும். அதுக்கப்புறம் மிளகாத்தூள் சேர்த்திக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி ஒரு 80% வணங்கிருச்சு. இது கூட நம்ம மிளகாத்தூள் சேர்த்திக்கலாம். 1/2 டீஸ்பூனுக்கு மிளகாத்தூள் சேர்த்திருக்கேன். இது தனி மிளகாத்தூள். இது நல்லா வணக்கி விட்டுறலாம். இது ஒரு 2 நிமிஷம் போல் வணக்கினா போதும். இப்போ மிளகாத்தூளோட பச்சை வாசமும் போயிடும், தக்காளியும் நல்லா வணங்கிரும், அதுக்காக தான் போதும். இது கூட கட் பண்ணி வச்சுருந்த கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். கட் பண்ணும்போது தண்ணியில் போட்டு வச்சிடணும், அப்போ தான் கருக்காகுது, இல்லைன்னா கருத்துரும். காயை பூரா சேர்த்தியாச்சு. ஒரு நிமிஷம் போல் நல்லா வணக்கி விட்டுறலாம். இது மாதிரி எண்ணெயில் காயை வணக்கும் போது நல்லா ஆயில் கோட்டிங்காக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். சும்மா ஒரு நிமிஷம் போல் வணக்குனா போதும். இப்போ இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். அதாவது காய்க்கு பாதி அளவுக்கு தண்ணி சேர்த்துனா போதும். தண்ணி அதிகமாக சேர்த்தணுன்னா காய் ரொம்ப வெந்து குழஞ்சி போயிடும், அதுக்காக தான். இப்போ தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. மூடி வச்சிடலாம். ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். 5-6 நிமிஷத்துலேயே காய் நல்லா வெந்துடும்.
இப்போ ஒரு 5-6 நிமிஷம் போல் இருக்கும். பார்க்கலாம் காய் எப்படி வெந்திருக்குன்னு. காய் நல்லா வெந்துருச்சு. கொஞ்சமாக தண்ணி இருக்குது. இப்போ ஸ்டவ்வை மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் போல் வணக்கி விட்டால் தண்ணி நல்லா வத்திரும். இது நல்லா ட்ரையாக இருந்துச்சுன்னா தான் சைட் டிஷ்க்கு நல்லாயிருக்கும். இது பார்த்திங்கன்னா பருப்பு சாப்பாடு, அரிசி பருப்பு சாப்பாடு, ரசம், தயிர் சாப்பாடு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். கத்திரிக்காயில் நிறைய இரும்புச்சத்து இருக்கிறதுனால உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இது பார்த்திங்கன்னா மசாலா அதிகமாக சேர்க்காம சட்டுன்னு காரசாரமாக சாப்பிடணுங்கிறப்போ இது மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா வத்திருச்சு. போதும், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம காரசாரமான கத்திரிக்காய் வறுவல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். காமதேனு அக்ஷயத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.